வணக்கம் நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி group 4 சம்மந்தமாக நேற்று தமிழ் இந்து பேப்பர்லேயும் ஃபாதரும் நேற்று ஒரு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கட் ஆஃப் குறையும், 10,000த்துக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகும், அதாவது இங்கே போஸ்டிங் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 10,000த்துக்கு மேலே ஆகும் தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நிறைய ரிட்டையர்மெண்ட்டு குரூப் 4லேருந்து குரூப் 2 போனவங்க, குரூப் 2லேருந்து மறுபடியும் குரூப் 1 போனவங்க, இப்படி நிறைய வேகன்சி இருக்குது. ரிட்டையர்மெண்ட் நிறைய இருக்குது. கொரோனா டைமில் 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அவங்க இப்போ கிட்டத்தட்ட அந்த ரெண்டு வருஷம் நீங்கள் கூட்டினீங்கன்னா 24ல் அவங்க 20லேருந்து 24க்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய ரிட்டையர்மெண்ட்டு, ஏப்ரல் நிறைய ரிட்டையர்மெண்ட் போயிட்டுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பார்டரில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கட் ஆஃப் எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ என்னால் வீடியோ மேக் பண்ண முடியல. ஆனால் நான் ஒன்றே மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள் டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் ரெண்டு கேட்டகரியாக நீங்கள் பிரிச்சுக்கணும். நீங்கள் எடுக்க போகிற துறையை நான் 100% இல்லை 1000% நான் எதை சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் டெக்னிக்கல் தான் எடுக்க சொல்லுவேன். நான் டெக்னிக்கல் தான் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கும். நம்ம என்றைக்கா இருந்தாலும் அதிகாரி ஆகிடுவோம். நம்ம முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல நம்ம கண்டிப்பாக உட்காருவோம். நான் டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் நமக்கான வாய்ப்புகள் குறைவு தான் நண்பர்களே. இதை பற்றி நான் டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன். எந்த